அமெரிக்காவில் ஒரு ஏழை ஷார்ட் மையம் குட்டி பையன் குட்டி ஒளியோடு இருந்தான். அவன்கிட்ட பவர் இல்லை, ஆனால் ஒரு வாய்ஸ் இருந்துச்சு. அதுதான் அவன் வாழ்க்கை முழுக்க எடுத்த வழி. ஏழை கிராமத்தில் பிறந்தான். நம்ம போல தலையில் மழை விழும்னா நனைஞ்சே ஆகும். ஆனால் அவனோட சருமம் கருப்பு அப்படின்னு சொல்லி கூட படிக்க கூட வரல. நியாயம் எல்லாருக்குமா? இப்படித்தான் அவன் மனசில் சந்தேகம் வந்துச்சு. பாஸ் பண்ணி பெரிய லோ யூனிவர்சிட்டியில் சேர்ந்தான். அவனுக்கு சொசைட்டி சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு ஒரு தீர்மானம். எவனோடு குரல் இல்லாதவங்களுக்கு அவனே குரலாகணும். ஒரு நாள் ஒருத்தருடன் பேசினான். சட்டம் இல்லாமல் தூக்கில் போகிறவங்க, இவர்களுக்காக யாரும் இல்லை. அந்த நிமிஷத்தில் தான் அவன் ஒரு ஓத் எடுத்தான். நியாயம் சாத்தியம்னு காட்டிக்காம விட்டுடக்கூடாது. அவன் ஒரு சின்ன ஆஃபீஸில் இருந்து EJI equal justice initiative ஆரம்பித்தான். டெத் ரோவில் வெயிட் பண்ணுற 40 பேர், பாதி பேரும் சாதாரணமாக வேலைக்காரங்க. ஏதாவது சொன்னாலே ஜெயிலில் போகிற வாடி. அவனால் மட்டுமே 135 பேர் ராங்ஃபுல் டெத் சென்டென்ஸில் இருந்து விடுதலையானாங்க. ஒரு மனிதன் தான், ஆனால் அவன் ஒவ்வொரு தீர்ப்பும் 1000 பேர் கனவுக்கு சமம். பெரிய மீடியா கூட இவரை பார்க்கவே இல்லை. இவன் எதுக்காக ரவுடிகளுக்காக கேஸ் எடுக்கிறான்னு சொன்னாங்க. ஆனால் அவன் சொன்னான், ஒரு மனிதன் வேர்ஸ்ட் மிஸ்டேக் தான் அவனோட ஃப்யூச்சர் இல்லை, அவனோட போஷன்ஷியல் தான். அவன் வெறும் கேஸை மட்டும் எடுத்துக்கல, அவன் ஹிஸ்டோரியை எஜுகேட் பண்ண ஆரம்பித்தான். அவனால் தான் யூஎஸ்ஏல lynching victim memorial museum justice education ஆரம்பித்தது. ஒவ்வொரு அழுகையும் அவன் மௌனமாக கேட்டான். அவனோட ஆன்சர் தான் ஒரு நியூ வேர்ல்ட். நாம் நியாயம் கெட்டு போச்சுன்னு நினைக்கும் போது ஒரு மனிதன் ஒவ்வொரு தீர்ப்பிலும் நம்பிக்கையை ஊற்றிக்கிட்டு இருந்தார். அவன் ஒரு ஹீரோ இல்லை, அவன் ஒரு ஹோப். ஒரே குரல், கொஞ்சம் கட்ஸ் இருந்தா உலகமே மாறும். இவர்தான் Bryan Stevenson, the lawyer for the voiceless. உன் குரல் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் நீயே யாருக்கும் குரலாக இருக்கலாம். நியாயம் தாமதமானாலும் அந்த தீப்பெட்டி ஒருத்தர்கிட்ட இருந்தால் போதும். நீங்களும் ஒரு நாள் சேஞ்ச் மேக்கர்ஸ் ஆகலாம். நியாயம் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் நீங்கள் அதுக்கான குரலாக முடியுமா? இதை போதாது அப்படின்னு நினச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் Voice of Yazeer YouTube சேனலை. கமெண்ட் பண்ணுங்கள் உங்கள் ஒப்பீனியன், நீங்கள் யாருக்காக ஒரு நியாயமாக இருக்கிறீங்கன்னு. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஒரு குரல் இன்னொரு உயிராக மாறும். பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நாளைய ஹீரோ ஸ்டோரிஸ் மிஸ் பண்ணாமல் இருங்க. Until then, work hard, stay humble and never give up. இதுதான் Voice of Yazeer, உங்கள் உயிரோட உறவாக்கம். நாம் சீக்கிரம் சந்திப்போம் இன்னொரு வீரனோட கதையோட.